ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். அது கூட மூணு ஸ்பூன் முழு மிளகு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு பொடி கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வறுக்க போகிறோன்னா, இந்த தேங்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் கையெடுக்காமல் வறுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அதோட ஈரப்பதம் எல்லாம் போயிடும். பாருங்கள், நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது தனியாத்தூள் ஆறு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திங்களோ அதுக்கு டபுள் மடங்கு தனியாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா செவக்க இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா நான் இதை செவக்க வறுத்தாச்சு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. இந்த குழம்புக்கு தக்காளி தேவையே படாது. வெங்காயம் கூட கொஞ்சம் அளவுக்கு தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், கொதித்து ஃபஸ்ட்டு இருந்ததுலேருந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இந்த குழம்பு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கான தாளிப்பு என்னன்னு பார்த்துடலாம். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போது இது நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு இருபது பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் போட்டு வறுத்துக்க போகிறேன். இந்த எண்ணெயில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா அந்த குழம்புல அப்படியே நம்ம கொட்டிக்கலாம். இந்த குழம்புல நம்ம வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட முடியோட வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவுது. அதே மாதிரி பூண்டு தாராளமாக எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க. வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பை நம்ம இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த பூண்டு குழம்பை நீங்களும் ஒரு முறையாவது கட்டாயம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.